குல்லு என்றால் எல்லாம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத எதுவாக இருந்தாலும் வழிகேடுதான் என்பதாக இந்த இடத்தில் அர்த்தம் வருகிறது. ஆனால் உண்மையில் அர்த்தம் அப்படி வைக்கக்கூடாது. அரபுகளுக்கு மத்தியிலே இதெல்லாம் வார்த்தை ஜாலம் என்பதாக சொல்லுவார்கள். பொதுவான ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அதிலிருந்து சில விஷயத்தை மட்டும் அவர்கள் தனித்து சொல்வார்கள். இது அரபுகளின் வார்த்தை விளையாட்டு. ஹதீஸ்களை வல்லுனர் இமாம் நவவீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை எப்படி புரிய வேண்டும் என்று ஒரு அழகிய ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார்கள். இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்ற குல்லு என்கின்ற வார்த்தை ஆமுன் மஹ்சூசுன், பொதுவாக சொல்லப்பட்டு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து சொல்லக்கூடியது என்பதாக சொல்கிறார்கள். பிதஅத் எல்லாமே வழிகேடு, அதில் எதுவெல்லாம் கெட்டதாக இருக்கிறதோ அதுதான் வழிகேடு. அதாவது வல் முராது பிஹில் முஹ்தஸாத்துல்லதி லைஸ ஃபி ஷரீஅத்தி மா யஷ்ஹது லஹா பிஸ்ஸிஹா. இஸ்லாமிய மார்க்கத்தில் ஷரீஅத்தில் இல்லாத ஒன்று, ஆனால் நல்ல விஷயங்கள், அப்படிப்பட்ட எல்லா விஷயங்களுமே பாராட்டுதலுக்குரியதுதான், அது இந்த ஹதீஸுக்கு கீழே வராது என்பதாக நமக்கு சொல்லி காட்டினார்கள்.